ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு புதிய மாதத்தில் உங்களை சந்திப்பது மிகுந்த ஒரு சந்தோஷம். 2 மாதங்கள் கர்த்தர் நம்மை நேர்த்தியாய் நடத்தி இருக்கிறார். அதற்காய் மிகுந்த நன்றியை செலுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையிலே என்ன காரியம் நடந்து கொண்டிருக்கிறதோ எல்லாவற்றையும் அவர் நன்மைக்கு ஏதுவாய் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. இந்த புதிய மாதத்திலும் இந்த மார்ச் 1ஆம் தேதி வந்த உடனே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இந்த 3ஆம் மாதத்திலே கர்த்தருடைய வாழ்க்கையில என்ன செய்ய போகிறார்? இந்த எல்லாருக்கும் ஒரு புது மாதம் வந்த உடனே ஒரு ஆசை உண்டாகுது. இந்த மாதம் என்ன ஆண்டவரே நீங்க பேசுறீங்க? இந்த நாட்கள்ல கர்த்தர் சொன்னதான ஒரு வார்த்தையை உங்களுக்கு நான் வாசிக்க ஆசைப்படுகிறேன். ஏசாயாவின் புத்தகம் 58ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்வார். ஹல்லேலூயா. இதுதான் இந்த நாட்கள் ஆண்டவர் சொன்னாங்க, இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்வார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்முடைய வீட்டிலேயே யோசிச்சு பாருங்க, நம்ம ஒருத்தர் கூப்பிடுறோம், கூப்பிடும் பொழுது கவனிக்காம விட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்னடா இப்படி ஒரு கேர்லெஸ்ஸா நம்மளோட அலட்சியமா நம்மளை பண்றாங்களேன்னு சொல்லி நிறைய நேரங்கள்ல நம்ம வருத்தப்பட்டிருப்போம். இந்த நாட்கள் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை கூப்பிடுவ, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன், இதோ நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேகரை கடந்து வந்திருப்பீங்க. இப்போ உங்களோட கூட யார் இருக்கான்னு கேட்டா ஒண்ணுமே இல்லை. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையின் ஆன்சர். நம்முடைய வாழ்க்கையில நிறைய நபர்களை கடந்து போறோம். எல்லாரும் தொடர்ந்து நம்மோடு கூட பயணிக்கிறது இல்லை. இன்னைக்கு ஆண்டவரே ஏன் இப்படிலாம் நடந்துட்டு இருக்குது, எல்லாம் மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு பாடல் நமக்கு ஏற்கனவே ஆண்டவர் கொடுத்தார். உங்களை போல யாரும் இல்லப்பா, அன்று போல இன்றும் நேசிக்க, உங்க கிருப போல ஏதும் இல்லப்பா, என்னை என்றும் பாதுகாத்திட. அவரை போல அன்னைக்கு நேசிச்சது போலவே இன்றும் அவர் நேசிக்கிறவரார், நம்மோடு கூடவே இருக்கிறார். நீங்க உங்களுக்கு உணர்றீங்களோ இல்லையோ, நீங்க அவரை பார்க்குறீங்களோ இல்லையோ, அவர் உங்க கூடவே தான் இருக்கிறேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஒருவேளை உங்க குடும்பத்தோடைய சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருக்குது தெரியல, உங்களுடைய வேலை ஸ்தலத்தின் சூழ்நிலைகள் எப்படி இருக்குது தெரியல. ஒருவேளை படித்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய படிக்கிற ஸ்தலத்துல எப்படி சூழ்நிலை எதுவும் தெரியல. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா.
என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு தருவேன், நான் உன் கூடவே இருந்து உனக்கு அறியாத காரியங்களை எட்டாத காரியங்களை எல்லாம் சொல்லுவேன்னு ஆண்டவர் சொல்றாங்க. இன்னைக்கு யாரு உங்களை விட்டுட்டு போனாலும் பரவாயில்லைங்க, ஆண்டவர் சொல்றாரு நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த வார்த்தையை எடுக்கும் பொழுது உண்மையாவே ஆண்டவரே என் கூடவே நீங்க இருக்கிறீங்கப்பா, உமக்கு நன்றி. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் இன்னைக்கு அவர் சொல்றாரு, நான் இருக்கேன். ஹல்லேலூயா. உனக்காக நான் பேசுறேன், உனக்காக நான் வழக்காடுறேன், நான் உனக்காக நீதி செய்றேன்னு சொல்லி அவர் சொல்றாரு. நான் இருக்கேன், உனக்கு வேற யார் வேணும்? சொல்லுவாங்க, இந்த காரியம் இதை செஞ்சு முடிங்க, நான் இருக்கேன், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியாது. என்னுடைய எஜுகேஷன்ல அப்படிதான், படிக்கும்போது இதை இந்த சப்ஜெக்ட் எடு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி எடுத்து தந்ததோடு சரி, அந்த அருமையான சகோதரனை இதுவரை பார்க்க முடியல. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக மனுஷர்களை நம்பி ஏமாந்து போயிட்டோம். ஆண்டவர் சொல்றாங்க, நான் உன் கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. நீங்க கூப்பிடு, உண்மையாய் கூப்பிடுகிறவனுக்கு அவர் சமீபமா இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவர் உங்க கூடவே இருந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்றாரு, என் நெருக்கத்தினின்று கர்த்தரை நான் கூப்பிட்டேன், அவர் என்னுடைய கூக்குரலை கேட்டார். ஹல்லேலூயா. என் நெருக்கத்தின் பாதையில நான் கூப்பிட்டேன், என் ஆண்டவர் விசாலத்துல வைத்தார். ஹல்லேலூயா. அவர் பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு பதில் கொடுத்தார். யோனா சொல்றாரு, மீனின் வயிற்றுக்குள்ள இருந்து யோனா கூப்பிடுறாரு, ஆண்டவர் அந்த சத்தத்தை கேட்டார். ஆகார் பாருங்க, ஒரு வனாந்தரம், தண்ணீர் இல்ல, பிள்ளை சாக போகுது, கதறாங்க. அப்ப ஆண்டவர் அந்த குழந்தையுடைய கூக்குரலை கேட்டார். ஹல்லேலூயா. தானியேல் அவங்க நண்பர்கள் பாருங்க, சிங்கத்தின் கெபியில தானியேலை போட்டப்பையும் அந்த நெருப்பு மத்தியில அவங்க இருந்தப்பையும் கர்த்தர் அவங்களை கேட்டருளினார். ஹல்லேலூயா. எஸ்தர் ராஜாத்தியை பார்க்கும் பொழுது ஒரு யூத குலத்துக்கு ரட்சிப்பு வரும்படி அவங்க உபவாசித்து ஜெபித்தாங்க. கர்த்தர் அதை கேட்டு சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றினார். ஹல்லேலூயா. இதை நாம் வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது நமக்காக ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்ய அவர் ரெடியா இருக்கார். ஹல்லேலூயா. உங்களுக்காக அவர் பரிந்து பேசுகிறாரு, உங்களுக்காக அநேகரோடு வழக்காடி உங்களுக்கு நீதி செய்வேன்னு சொல்றாரு, நம்மளை போஷிக்கிறாரு, நமக்கு ஆலோசனை கொடுக்கிறாரு, நம்மளை பாதுகாக்கிறாரு, நம்மளை பராமரிக்கிறார். நமக்கு வேண்டிய அத்தனை காரியங்களையும் அந்தந்த நேரத்துல நம்மை அழகாய் நடத்தி கொண்டிருக்கிற தேவன் நமக்கு சந்தோஷம், சமாதானம், சுகம், பாதுகாப்பு எல்லாவற்றையும் கொடுத்தது மாத்திரம் இல்ல, வசனம் சொல்லுது, அவர் தன்னுடைய ஜீவனையே கொடுத்து எவ்வளவாய் இந்த பூமியில இருக்க நம் மீது, இந்த ஜனங்கள் மீது அன்பு கூர்ந்தார். ஹல்லேலூயா. இதை வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது எனக்குள்ள ஆவியானவர் கேட்டார், நான் உனக்காக இருக்கிறேன்னு சொன்னேன், ஆனா என்னுடைய காரியமா யார் இருக்கிறதுன்னு சொல்லி கேளு அப்படின்னாங்க. ஹல்லேலூயா. ஏசாயாவின் புத்தகம் 6ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது அதுல 8ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பின்பு நான் யாரை அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். ஹல்லேலூயா. நான் உனக்காக எல்லாமே செஞ்சுட்டேன், என்னோட காரியமாய் யார் போவா அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சப்தம் இன்னைக்கு என்னுடைய இருதயத்துல தொனித்தது. ஹல்லேலூயா. இன்னைக்கு அவர் நமக்காக எல்லாவற்றையும் உங்க நாவுல நீங்க சொல் பிறவா முன்பே உங்களுக்கு என்ன வேணுன்றதை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய சின்ன சூழ்நிலைகளை பார்த்து அப்படியே கண்ணீர் விட்டு புலம்பிக்கிட்டு இருக்க நேரம் இது இல்லை. இன்னைக்கு ஆண்டவருக்காக எழும்பி செயலாற்ற வேண்டிய நேரம். எத்தனையோ பேர் போராட்டத்தோடும் கண்ணீரோடும் கலக்கத்தோடும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற சூழ்நிலையில இருக்காங்களே, அவர்களை விடுவிக்க நீங்க தானே போகணும். தன்னுடைய ஜீவனையை கொடுத்து அவர் அந்த சிலுவையில என்னைக்கு நமக்காக ஜீவனை கொடுத்தாரோ அவர் அந்த நாளில் தானே நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நோய்கள் மீதும் பேய்கள் மீதும் சகல வியாதிகளையும் துரத்துறதுக்கு உங்களுக்கும் எனக்கும் அதிகாரம் இருக்குது. இந்த இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் தன்னை எப்போ நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்களோ இந்த அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். பாருங்க, அங்க ஏசாயா சொல்றாரு, இதோ அடியேன் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இதை வாசிக்கும் பொழுது மரியாளை குறிச்சதான சம்பவம் எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த மரியாள்கிட்ட ஆண்டவர் போய் இடைப்படும் பொழுது அவங்க கன்னி பெண்ணா இருக்காங்க, ஆனா கன்சீவ் ஆயிருக்காங்க. உன்னுடைய கர்ப்பத்துல ஒரு குழந்தை வரும், அவங்களுக்கு இயேசுன்னு பெயரிடுன்னு சொல்லும் பொழுது அவங்க ஒரே ஒரு காரியம், இது எப்படி ஆகுமோன்னு கேட்டாங்க. ஆனா இதோ உம்முடைய அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுதுன்னு சொல்லி தன்னை அப்படியே ஒப்பு கொடுத்ததை நாம் பார்க்க முடியுது. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட நம்ம அப்படியே கீழ்ப்படியும் பொழுது, ஆண்டவருடைய சப்தத்தை கேட்கும் பொழுது ஒரு பெரிய ரட்சிப்பு மரியாளுடைய வயிற்றிலிருந்து இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் ரட்சகர் வந்தது போல இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய விதத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்ய அவர் ஆசைப்படுகிறார். இருக்கிற சூழ்நிலைக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்க வேணாம். என்னுடைய பிரச்சனை, என்னுடைய போராட்டம், இது இல்லை அது இல்லை, எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நாம் தேடும் பொழுது மற்ற எல்லா காரியமும் உங்களை பின்னாடி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. ஹல்லேலூயா. எஸ்தர் ராஜாத்தியை பாருங்க, பயங்கரமான சூழ்நிலை, யூத குலமே அழியக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆண்டவர்கிட்ட போய் முறையிடுறாங்க, ஆண்டவரே இந்த யூத குலத்துக்கு ரட்சிப்பு என்னால வரும், என்னை நீங்க எடுத்து பயன்படுத்துங்க. உண்மையாவே அவங்களுடைய கீழ்ப்படிதல், அந்த மொர்தெகாயுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய சமூகத்துல ஜெபித்தார்கள். ஒரு பெரிய ரட்சிப்பு அந்த யூத குலத்திற்கு வந்தது. ஹல்லேலூயா. மோசஸ் எடுத்துக்கோங்க, அவர் ஒன்னும் திக்குவாயே அப்படி இப்படின்னு சொன்னாலும் அவர் புறப்பட்டு போனாங்க. இஸ்ரேல் ஜனங்களை அடிமைப்பட்டு கிடந்த எகிப்துல அடிமையா இருந்தவர்களை மீட்கும்படி கர்த்தர் அவரை பயன்படுத்தினார் என்று சொன்னால் இன்றைக்கு உங்களையும் என்னையும் பயன்படுத்துவது அதிக நிச்சயம். அப்போஸ்தலர் நாட்கள்ல பார்க்கிறோம், ஒவ்வொரு சீஷர்களும் வல்லமையாய் கர்த்தருக்கென்று எழும்பி பிரகாசித்தார்கள். இந்த நாள்ல அந்த அபிஷேகம் உங்க மேல ஊற்றப்பட்டு இருக்குது. இந்த நாள்ல சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய பிரச்சனையை பார்த்து நான் அழுத நாட்கள் போதும், இன்னைக்கு உங்க காரியத்துக்கு நான் இருக்கேன் ஆண்டவரே. நீங்க சொல்லும் பொழுதே ஒரு அபிஷேகம் உங்க மேல கடந்து வருது. இனி இப்படி கூனி குறுகி ஒரு அறைக்குள்ள கிடக்கிற ஆட்கள் நீங்க கிடையாது. எழும்பி பிரகாசிக்க வேண்டிய ஆட்கள்.
நீங்க போய் பேசும் பொழுது கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்க பிரச்சனையை தீர்க்க ஆள் இல்லைன்னு நினைக்காதீங்க. நீங்க பேச ஆரம்பிங்க. உங்க பிரச்சனைக்கு பேசுங்க, தீர்க்க தரிசனம் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினால இந்த சூழ்நிலை மாறட்டும் சொல்லுங்க, அது அப்படியே மாறும். இந்த நாளிலே கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படி இதோ நான் இருக்கிறேன் சொல்ற தேவன் அவர் உங்களுக்காக இருக்கிறது போல நீங்க ஆண்டவர் சொல், நான் இருக்கேன்பா உங்களுக்காக சொல்லும் பொழுது அவர் இருதயம் பூரிக்கிறது. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் கூட இந்த புதிய மாதத்துல, இந்த மார்ச் மாதத்துல தகப்பனே கர்த்தர் அநேக காரியங்களை ஆண்டவரே நீங்க செய்ய போகிற நன்றி. இந்த நாள்ல இந்த செய்தியின்படி ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், எங்களுடைய கூக்குரலை கேட்கிறீர், எங்கள் சப்தத்தை கேட்டு பதில் கொடுக்கிறீர் ஆண்டவரே, நீதி செய்கிறீர். அதே போல ஆண்டவரே உங்க உள்ளம் எனக்காக யார் இருக்காங்கன்னு சொல்லி ஏங்குறீங்களேப்பா, இன்னைக்கு நாங்க சொல்றோம், இதோ நாங்க இருக்கிறோம்னு சொல்றோம். எங்க போகணும்னு சொல்லுங்க, யார்கிட்ட பேசணும்னு சொல்லுங்க, அதை அப்படியே நாங்க செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமா இந்த நாட்கள்ல ஆண்டவரே அப்பா எக்ஸாம்க்காய் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆண்டவரே எழுதி கொண்டு இருக்கிறவர்கள், எழுத போகிறவர்கள் எல்லார் மீதும் உங்க கரம் இருக்கட்டும். வலக்கரம் பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொன்ன தேவன் அவர்களை கூட இருந்து நீர் நடத்துவீராக. ஜெயம் உண்டாகட்டும். குதிரை யுத்த நாளுக்காய் ஆயத்த பண்ணப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று எழுதப்பட்ட அந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் அவர்கள் முன்னேறி செல்கிற மாதமாய், வெற்றியின் மாதமாய் இருக்கட்டும், உங்களுக்காக செயல்படுகிற மாதமாய் இருக்கட்டும், இருக்கிற இடங்களை சுதந்திரிக்கிற மாதமாய் இருக்கட்டும். கர்த்தர் நீர் உங்க நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் மனதார உங்களுக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை நிச்சயமாய் உங்களுடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணுவார். ஆமேன்.